This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம மாதுளை ஜுஸ் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி மூணு மாதுளை பழம் எடுத்திருக்கேன். நான் நாட்டு சர்க்கரையில் தான் செய்ய போகிறேன். சீனி வேணுன்றவங்க சீனி சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை வேணுன்றவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மாதுளை பழத்தை உரித்து ஜூஸ் போட ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய வேலை என்னென்னா மாதுளை பழத்தை உரித்து எடுக்கிறது தான். இதில் வந்து பார்த்துக்கோங்க, மாதுளை பழம் இருக்கா, இதில் இந்த சைடு ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு கோடு போட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, இதுதான் அளவு. இதுக்கப்புறம் தான் பழம் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் தோல் தான். இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இதுக்கப்புறமேல்ட்டு இந்த எட்ஜஸ் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு எட்ஜஸ், இதில் ஒரு எட்ஜு, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜு, இந்த எட்ஜு ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி போட்டுக்கணும். இந்த எட்ஜு முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலை கனெக்ட் பண்ணி நீங்கள் போடணும். இதை வந்து ஸ்டார்டிங்கில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நீங்கள் கட் பண்ணணும். உள்ளே வச்சு கட் பண்ணால் கட் பண்ண முடியாது. இதை வச்சு நீங்கள் அப்படியே கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியுதா, இந்த இடத்துல இருந்து இப்படி கடைசி வரைக்கும் ஒரு கோடு. திரும்பி இந்த இடத்துல நமக்கு தொழி தெரியுதா, இதிலிருந்து இப்படியே ஒரு கோடு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகுதா, அழகாக ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதான், நல்லா ஓப்பன் ஆயிடுச்சா. எந்த டேமேஜும் ஆகாது, எந்த பழத்துக்கும் எந்த ஒரு அடியுமே படாது. இந்த நடுவில் உள்ளதை வேணால் லைட்டாக எடுத்து விட்டுப்போம். பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு நல்லா ஷேப்பாக கிடச்சிருச்சு. திரும்பி இதை வந்து இதே மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே அகலமாக வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம தட்டை தான் போடுறோம். தட்டும் போது நம்ம எல்லாமே நமக்கு கீழே விழுந்துடும். நம்ம ஜூஸ் தானே போட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இதே மாதிரி தட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ பழமும் உருந்து நமக்கு கீழே விழுந்துடும். அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, நம்ம தட்டினதில் எல்லாமே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மட்டும் ஒட்டியிருக்கும். இதை மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதில் வேண்டாங்கிற வேஸ்ட்டை விட்டுறலாம். இதை நம்ம தட்டும் போது தொளி விட தான் செய்யும், ஒரு சில தொளி இருக்க தான் செய்யும். இதை வந்து நீங்கள் வெளியே எடுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. இதை அப்படியே போட்டு ஜூஸ் போடலாம். ஏன்னா இதை வந்து சாப்பிட்றது பெண்களுக்கு ரொம்ப நல்லது. யாருமே இதை இப்படியே சாப்பிட சொன்னோம் அப்படின்னா நம்ம யாருமே சாப்பிட மாட்டோம். அதனால் இதை அப்படியே ஜூஸோடு போட்டு கொடுக்கும்போது அந்த இனிப்புக்கும் ஜூஸுக்கும் சேர்த்தாப்ப சாப்பிட்ருவாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். இதை எல்லாமே நம்ம வந்து ஒரு ஜூஸரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானும் மூணு பழம் எடுத்திருந்தேன். மூணு பழத்தையும் உரிச்சு வச்சுட்டேன். நான் மூணு பேருக்கான ஜூஸ் இன்றைக்கி போட போகிறேன். இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோத்தையுமே அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். மூணு பேருக்கு வந்து இந்த ஜூஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நாட்டு சர்க்கரை மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. இனிமேல் வந்து பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து எப்போவுமே காய்ச்சி ஆற வச்சுன பால் எடுத்துக்கோங்க. ஜில்லுன்னு வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த பால் ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லார் வீட்லேயும் ஜூஸர் இருக்காது. அதனால தான் இதில் வந்து எவ்வளோ பால் ஊற்றணும் அப்படின்றதுக்கு நான் மிக்ஸி ஜார் மாற்றி காட்டியிருக்கேன். பார்த்தீங்களா, மேலே மாதுளைப்பழம் தெரியணும். இந்த அளவுக்கு பால் ஊற்றினா தான் நமக்கு மாதுளைப்பழத்தோட டேஸ்ட்டும் பாலோட டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இல்லை அப்படின்னா பால் டேஸ்ட்டு, பால் அதிகமாச்சுன்னா பால் டேஸ்ட்டு வந்துடும், மாதுளைப்பழம் அதிகமாகிட்டுனா மாதுளைப்பழம் டேஸ்ட் வந்துடும். இப்போ நமக்கு ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லோரும் பார்த்துக்கோங்க. இதுதான் அளவு. எப்போவுமே வந்து ஒரு பழத்துக்கு இவ்வளோன்னு அளவு வைக்காதீங்க. ஏன்னா பழம் பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். அதனால் அதை உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமேல்ட்டு அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்ப ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா நிறையா நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆட்டும் போது பார்த்தீங்களா தண்ணியாக இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கா. இதை வந்து எப்போவுமே நம்ம ஜூஸ் வந்து பெரிய ஃபில்ட்ரு வச்சு தான் ஃபில்ட்ரு பண்ணணும். சின்னது வச்சு பண்ணக்கூடாது. பெருசாக வச்சு பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பண்ணி காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம வந்து பெரிய அரிப்பில் தான் ஃபில்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ஸ்பூனு இல்லைன்னா ஃபோர்க் எதையாவது வச்சு நம்ம கிண்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஃபில்டர் ஆயிரும். நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். இவ்வளோ இது வந்து நமக்கு வேஸ்ட் வந்திருக்கு. இது வேஸ்ட் கிடையாது, இது வந்து சீடு தான். பெரியவங்க சாப்பிடும்போது ஜூஸில் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருச்சா? ஜூஸ் வந்து நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு. எப்போவுமே வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக திக்காக குடிச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து இந்த வெயில் டைமில் குடிக்கும்போது ப பிள்ளைங்களுக்கு பழத்தில் உள்ள சத்து, அதுக்கப்புறம் நமக்கு மாதுளை பழத்தில் உள்ள சத்து ரெண்டுமே கிடைக்கும்.
அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு தடவை லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு ஊற்றுங்க. ஏன்னா லைட்டாக கீழே அடியில் தங்கியிருக்கலாம் ஏதாவது. பார்த்திங்களா, நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. பார்த்திங்களா, ரெண்டு கிளாஸ் ஜூஸ் கிடச்சிருக்கு. இதை வந்து ரெண்டு பேர் தாராளமாக குடிச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான மாதுளைப்பழம் ஜூஸ் ரெடி. மேலும் இதே மாதிரி வீடியோ வேணால் Mathu Hema YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.